நிகழ்ச்சியாக பேசுவேன் அதை நீங்கள் கேட்குற முக்கிய நிமிஷத்தையும் அங்கே எப்படி போச்சு இந்த நேரம் இல்லாமல் கூட அங்கே பேசலாம் ஆனால் இங்கே எங்கள் ஸ்கூல் பார்த்தது முன்னாடி உட்கார்ந்துட்டார் இப்போ வரைக்கும் நீங்கள் டீச்சர் நான் எப்படி தெரியலை பொங்கலை எப்படி ஆதி என் தம்பி எப்படி சினிமா ஹூலில் கொண்டு வந்தது இவ்வளோ பெரிய உயரத்தில் அவர் இருக்காருன்னா ஒரு பேசிக்கான ஒரு காரணம் என் டயின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் என்னை நைன்டி செவனில் என்னை அஸ்டன் டேரக்டர் யாருமே என் சிந்தன யாருமே என்னுடைய சேர்த்துக்கலாம் ஏழு வருஷம் அவர் அஸ்டன் டேரக்டராகவே அதே மூலியமாக வச்சுருக்காங்க ஆனால் ஃபஸ்ட்டு பல அருணாச்சலத்தில் எங்கள் சாதனை சேர்த்துக்கிட்டார் அதுக்கப்புறம் அவர் என்றைக்குமே என்னை விட்டு போன் சொல்லலாம் படம் பண்ணு படம் பண்ணுறா படம் பண்ணுறான்னு சொல்லுவாரு ஆனால் அடுத்த படத்துல நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லவே இல்லை நான் தான் அவர்கிட்ட சொல்லாமல் ஓடி இந்த படத்தில் பற்றி யோசனைனா ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஆதி தம்பி எப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் டயத்தில் கூட பார்க்கு ஹோட்டலில் எல்லோரும் நான் செலவு இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஒரு மணி ஆகிடுச்சு என்கிட்ட காட்டில் அன்னே நான் உங்களை இறக்கி வேணும் என்னை கொண்டு வந்து ஒன்றே காலத்து நைட்டு வீட்டில் கேட்க நகரில் இறக்கி விட்டு போனார் நான் மறுநாள் கேட்டேன் என்ன எப்படி எங்கள் விட நான் படக்க முடியல என்ன உங்களை என்னை ரொம்ப பிடிக்கும்னு என்கிட்ட இவர் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது அன்னே என்னோடய முதல் படத்துலேருந்து நீங்கள் இருக்கணும் இருக்கணும் இருக்கணுன்னு நான் இப்போ எல்லா டேட்டரையும் சொன்னேன்னு குடியரசுகள் சொன்னாங்க எல்லாத்துலேயும் அவங்க பேட்டில் இருப்பாங்க அந்த கேரட் சின்ன கேரக்டராக இருக்குமாங்க யாருமே வந்து உங்களை உள்ள இழுக்கிறத்துக்கு சப்போர்ட் வாங்கினேன் அவர்கிட்ட எழுந்திருக்காரு அப்புறம் அந்த காசே இருக்கிறாரு இது இருக்குதுன்னு சொன்னாங்க இன்றைக்கி நான் மூலிப்போன்ற இடத்துல இருக்கேங்க நீங்கள் வரணும் என்ன ஃபஸ்ட்டு சொல்லுங்க நான் மொழி கொஞ்சம் இடத்துல இருக்கேன் நீங்கள் எல்லாமே போக மாட்டேங்குது ஷூட்டிங்கில் எல்லா ஃபேமிலும் ஷூட்டிங் வந்தோம்னா டே அந்த ஊரில் சாப்பிட போய் பார்க்கணும் சேர்சின்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு கேரமில் வந்து உங்களுக்கு பார்க்கணுங்க பழைய சாப்பாடு வச்சா ரூல் எப்படி இருக்குது கம்ஃபோர்ட்டாக இருந்துச்சா வேறு எதுவும் பிரச்சனை எது எது எதுவும் கேட்டுக்கிட்டே இருப்பார் அப்புறம் நட்டி சார் விற்கிறாங்க எல்லோருக்கும் பார்த்து நின்றுட்டே அப்படில நான் எல்லாருமே ஈஸியாக பழகியில் பேசிக்கிறேன் நட்டி சார் அவங்களோட பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது நான் எதாவது சொன்னால் போச்சு கொடுங்க நான் அப்புறம் வச்சுக்கோங்க நான் சொன்னேன் எங்களை கூட அந்த அளவுக்கு நல்லவர் நாங்கள் தான் திரும்பினது அவர் ரொம்ப நல்லா எது வேணாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஒரு கோப்படை ஹீரோ ஓப்பனிங் சாங்கு சாங் முடிச்ச உடனே அப்பா அம்மா வெயிட்டிங்க அப்புறம் உள்ள நன்றோட சின்ன அனுமன் ஃபைட்டு அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு கிளாஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஒன்றோட பிளாட்டு அதுக்கப்புறம் அதை எங்கள் பண்ணி ஈஸியாக பத்து நிமிஷத்தில் கதை பண்ணி பணம் மட்டத்தை விட்டு போட்டு கடைசி உலகப்பூ எவ்வளோ நிமிஷத்துதான் ஃபஸ்ட்டு வேர்ல்டுவார் எப்படி கிடச்சிருந்தேன் தெரியல செகண்ட் வேர்ல்டு பிரி நினச்சிருந்தேன் தேர்ட் வேர்ல்டு வார் வரப்போகுதுன்னு தெரியல நம்ம இந்தியா சந்திச்சது எத்தனை தெரியல தெரியலை கடைசி உலகத்தோ எதை மக்கள் என்ன ஏது என்று சரியான தேர்வு சொல்லிடுவோமா ஒரு பெரிய ரைட்டர்ஸ் குடும்பத்தில் இருக்கா பெரிய ஹீமே இருக்கும் ரெஃபரன்ஸு இங்கிலீஷ் மூலத்தை நான் பார்த்துருக்குமா எதுவும் இல்லாமல் நான் அவர் தெரியப்பா இப்ப அவர் இந்த முயற்சிக்கே தமிழ் ஒரு சளி அந்த ஒரு என்ன கதை அவர்கிட்ட சம்பாரிச்ச ஒரு ஒரு அந்த எடாம சம்பாரிச்ச காசு எல்லாம் வச்சு போட்டு சினிமா போடுறதுக்கு டீமை வச்சு ஒரு ஆளை ஒரு ஆளை வச்சு தஞ்சு விட்டுறதே கசுறேன் நீங்க உங்க ஒரே பயக்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டு அவ்வளோ பேருக்கு யாரும் வச்சு போறோம்னு சாதாரண காரியமா அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வேண்டியிருக்கு கண்டிப்பாக அந்த சினிமா அவங்க நான் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் போனேன் கான்செர்ட்டெலாம் நடிவேனார் ஒரு அரை மணிநேரம் பேசுவேன் நார் ஆனால் எனக்கு நாமக்கல் போடுவார் நான் வந்து இப்போ தான் அரை மணிக்கு போகல சொல்லி சி சருப்பில் நான் நாம போட்டு போலீஸாக நடித்தேன்னு அப்படியானே சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கும் போடுறேன் நாமக்கல் தாரு அப்புறமேலே அந்த படத்தை கடவுள் மனுக்கொள்ள ஒரு போலீஸாக நடிக்கவேன் இதுலேயும் அது என்ன அப்படியே வைங்கண்ணா நே அப்படி பண்ணா இருந்தால் கரெக்டாக இருக்கேன் சாங்கண்ணே நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ரிசம்பன்ஸ் அது வேணும் வாங்கினேன் ஒரு டைலாக்கை சொல்லிவிட்டு ஓகேவா ஓகேவா இல்லை போயிட்டு நான் இப்போ மடன் உடனே இருக்கேன் உடுமலை பட்டுதான் நானும் மரபுமே என்ன கல்யாணம் சார் நட்டு சார் எல்லா ரூமில் உட்காந்து வேலைக்கு போயிட்டுருவாங்க பதினஞ்சு நாள் உச்ச வச்ச வெயில் தம்பிக்கு அம்மா போட்டு தெரியுமா வந்து தம்பி அம்மா அப்பா போச்சு உடம்பு சரியில்லை காலையில் ஷூட்டிங் இருக்காரு நான்லாம் போய் கை கால போச்சுட்டேன் தம்பி நீ வீட்டு ஷூட்டிங் பிரேக் உடம்ப போறோம் இல்லைனா அந்த கேட்டி வந்து காம்பினேஷன் தான் மீன் ஊப்படியாக இருந்தாலும் யாராக வேணும் என்று நான் ஃபோன் பண்ணேன் இந்த படத்தோட வேற கிடைக்கிற போய் நம்ம தீட்டு போகிறோம் நான் நாங்களும் தம்பி உடம்ப போகிறோம் நீ இருந்தால் தான் என்ன தானே நீ தானே கேப் செடி அதுக்கப்புறம் மறுநாள் செடி கடந்து போகலாம் ஊர்லேருந்து வந்தார் அதுக்கப்புறம் டேரக்டர் நான் பார்க்கணும் டேரக்டர் நானும் அந்த அந்த தம்பி உடம்பு சொல்லுறாங்க அது சொல்லுவதில்லை அப்படின்னு சொன்னார் ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக சினிமா சினிமாவிற்கு நம்ம அவர் கேட்குறது அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணாங்க அந்த தம்பி மற்றவங்களுக்கு முடியும் இந்த தம்பி உங்களோட போட்டு உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்தில் போட்டுருந்தீங்க இது ஒரு இதுதான் ஃபஸ்ட்டு இது ஒன்றும் இல்லை நம்ம டைரெக்டாக வந்து தொடங்கி வச்சுருக்காதே அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுங்கள் நல்ல படம் பண்ணுறேங்க நிறையா செலவு தான் உங்களை உங்களையும் நிறையா பேர் இருக்கும் ஓகே கடைசி உழவுக்கும் வெற்றி நோக்கி இருக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் கூட நண்பர்கள் அனைவரும் ஒரு எங்கள் இளைவர்கள் வச்சு சப்போர்ட்னா எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்விட் டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் தேங்க்யூ பாய்